அந்த ஏதாவது கண்ணில் தூசி பட்டுது, கண்ணில் உறுத்தல் இருக்குன்னா போய் மருந்து கடையில் போய் பார்த்து மருந்து வாங்குறாங்க. Because அதில் வந்து ஸ்டீராய்டு இருக்குது. இந்த கண்ணில் புண்ணு இருக்கிறப்போ அந்த ஸ்டீராய்டு மருந்து போட்டோம்னா அந்த புண்ணு ரொம்ப ஜாஸ்தியாயிரும். நம்ம அதுக்கப்புறம் சரி செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வணக்கம் நண்பர்களே. ப்ராக்டிஸில் நிறையா கண்ணில் பிசிறுபட்டு வராங்க, தூசிப்பட்டு வராங்க, கண்ணில் பூச்சி அடித்து வராங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம வந்து ப்ரொடெக்டிவ் ஐவேர், கண்ணை வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல ஃபஸ்ட்டு. ஸோ கண்ணாடி அவசியம் போட்டுட்டு வேலை செய்கிறப்போ, எஸ்பெஷலி இந்த வெல்டர்ஸு, அவங்களுக்கு வந்து கண்ணில் இரும்பு பிசிறுபடுது. வண்டி ஓட்டிகிட்டு போகிறப்போ, பைக்கோ ஸ்கூட்டரோ சைக்கிளோ ஓட்டிகிட்டு போகிறப்போ கண்ணில் தூசிப்படுது. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறது ஹெல்மெட் போட்டு நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ கண்ணில் தூசி பட்டுருச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கண்ணை வந்து நல்லா கழுவணும். தண்ணியில் கழுவணும். தலையை அந்த பக்கெட் ஆஃப் வாட்டரில் போட்டு கண்ணை மூடி மூடி திறங்க. அந்த தூசி வருதான்னு பாருங்கள். சம்டைம்ஸ் நிறைய டைம் வராது. இன்னும் அந்த உறுத்தல் இருந்துக்கிட்டு இருந்ததுன்னா முதல் வேலையாக தயவு செஞ்சு ஒரு பக்கத்தில் இருக்க கண் டாக்டரை போய் பாருங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ ஏன்னா இது வந்து சாதாரணமாக வெளியே வரவே வராது. ஏன்னா அப்படி ஒட்டிக்கும். ஒன்றா கருவிழியில் ஒட்டிக்கும், இல்லைன்னா கண்ணில் இருக்கிற கண்ணுக்குள்ளார, இந்த கண் இமைக்குள்ளார மேல் ரப்பையிலையோ கீழ் ரப்பையிலையோ ஒட்டிக்கும். அவங்க போய் ஈஸியாக ஒரு 10 செகண்டில் எடுத்துருவாங்க. ஸோ இது மாறாக வந்து என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னா, பச்சளை சாறு, பச்சை இலைங்களை எடுத்து கசக்கி கண்ணில் புழிஞ்சு விட்றாங்க. ட்ரெடிஷ்னல் ஹீலர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பண்ணிகிட்ருக்கிறது பச்சளை சாறு, கோழி ரத்தம், இல்லைன்னா தாய்ப்பால் ஊற்றுறது, இதெல்லாம் முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்க. Because அப்போ வந்து டாக்டர்ஸ் இல்லை, ரொம்ப தூரம் போகணும். இப்போல்லாம் வந்து மூளைக்கு மூளைக்கு இருக்கிறோம். தயவு செஞ்சு வந்துடுங்க. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அந்த புண்ணு, கண்ணில் இருக்கிற புண்ணு வந்து பெருசாகி கருவிலேயே டோட்டலாக புண்ணாகி போகிற அளவுக்கு, பார்வையே இழக்கிற அளவுக்கு வருது. ஸோ அந்த ஸ்டேஜில் வரப்போ நம்ம எந்த மருந்தும் வேலை செய்யாது. ஸோ தயவு செஞ்சு உங்களோட அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான் இந்த சேனல். இந்த மாதிரி நிறைய பேர் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ட் திரும்ப போய் அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ்க்கு போக வேண்டாம். சர்டன் கண்டிஷன்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் அதை வந்து நீங்கள் 10ல் ஒருத்தர் 2 பேர்த்துக்கு ஹீல் ஆகும், 8 பேர்த்துக்கு பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னொன்று, அந்த ஏதாவது கண்ணில் தூசி பட்டுது, கண்ணில் உறுத்தல் இருக்குன்னா போய் மருந்து கடையில் போய் பார்த்து மருந்து வாங்குறாங்க. Because அதில் வந்து ஸ்டீராய்டு இருக்குது. இந்த கண்ணில் புண்ணு இருக்கிறப்போ அந்த ஸ்டீராய்டு மருந்து போட்டோம்னா அந்த புண்ணு ரொம்ப ஜாஸ்தியாயிரும். நம்ம அதுக்கப்புறம் சரி செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த மருந்து கடையில் போய் டைரெக்டாக மருந்து வாங்குறதையும் தவிர்த்துறது பெட்டர். நான் டாக்டர் சசிகுமார். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் போடுங்க. இந்த மாதிரி அடிக்கடி கண்ணில் பிசுறு அடிக்கிறது, தூசி படுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நான் டாக்டர் சசிகுமார் அகேன்.